அன்புமிக்கவர்களே, குழந்தை தெரசாவை பற்றி மூன்று பகுதிகளை ஏற்கனவே நீங்கள் கேட்டிருப்பீர்கள். கேட்கவில்லை என்றால் அந்த காணொலியை சென்று பார்த்துவிட்டு நான்காம் பகுதிக்கு வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான்காம் பகுதியிலே குழந்தை தெரசுவின் பிடிவாதம் மற்றும் தன்னன்பு, அதிலிருந்து அவர்கள் எப்படி மீண்டு வருகிறார்கள் என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். குழந்தை பருவத்தில் நடக்கின்ற நிகழ்வுதான் இதுவும். தெரேசா பிடிவாதக்காரி. முடியாது என்று சொன்னால் முடியாதுதான். அதற்காக ஒரு உதாரணம் இதோ. தெரேசாவிடம் அவர் தாய், தெரேசா, நீ உன் உடலை வளைத்து தரையை முத்தம் செய்தால் உனக்கு பணம் தருகிறேன் என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே அன்றைக்கு பணம் என்பது பெரும் செல்வந்தான். தரையை தொட ரொம்ப சிரமப்பட வேண்டியதில்லை. தரையை தொட அதிகமாக குனிய வேண்டிய அவசியமும் இல்லை. நான் சிறுமியாக இருந்ததால் என் உதட்டுக்கும் தரைக்கும் சிறு தொலைவே. ஆனால் எனக்கு என் பிடிவாதம் தலைக்கு ஏறிவிட்டது. நான் நிமிர்ந்து நின்று கொண்டு, வேண்டாம் அம்மா, எனக்கு அந்த பணம் வேண்டவே வேண்டாம் என்றேன் என்கிறார். இன்னொரு நிகழ்வு, நண்பர்களை பார்க்க ஊருக்கு புறப்பட தயாராகின்றார்கள். அம்மா மேரியிடம் அழகான ஆடையை எடுத்து அவளுக்கு உடுத்து, அவள் கைகள் வெளியே தெரியாமல் உடையை உடுத்திவிடு என்று கூறுகின்றார்கள். என் வயது சிறுமிகள் இதை கண்டுகொள்ள தேவையில்லைதான். ஆனால் என் கை மறைக்கப்படாமல் இருந்தால் நான் இன்னும் அழகாக இருப்பேன் என்று எண்ணிக்கொண்டேன் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் கடவுள் எனக்கு என் மீது அக்கறை கொண்ட நல்ல பெற்றோரை கொடுத்ததால் நான் காப்பாற்றப்பட்டேன் என்றும், கடவுள் என்னை பாதுகாத்தார், என் குறைகளை நன்மையின் பால் மாற்றினார் என்றும் கூறுகிறார். அதாவது, ஒரு முறை இதை செய்யக்கூடாது என்று அவளை கண்டித்து விட்டால் பிறகு அவள் அதை செய்வதில்லை. எடுத்த முடிவில் தெளிவாக இருக்கின்றாள். அதுபோன்று குழந்தை தெரசால் சிறு வயதிலே ஒருத்தல் செய்யக்கூடிய பண்புகளும் அவளிடம் இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு எழுதிய கடிதத்தில் அவர் தாய் இவ்வாறு குறிப்பிடுகிறார். மேரி தன் சிறு தங்கைக்கு ஒரு ஜெபமாலையை கொடுத்தார். அந்த ஜெபமாலையை அவர் தன்னுடைய உடையினுடைய பாக்கெட்டில் வைத்து அதை மெல்ல மெல்ல உருட்டுவது வழக்கம். அதை பார்ப்பதற்கே அழகாக இருக்கும் என்று சொல்லுகின்றார். அதுபோன்று இவர்கள் சகோதரிகள் பெற்றோர்கள் ஒன்றாக கூடும் பொழுது இறைவனை பற்றிய பேச்சுக்கள் அவர்களிடத்தில் அதிகமாக இருக்கும். அதுவும் மகிழ்ச்சி கொடுக்கும் விதமாக இறைவனை பற்றி, விண்ணகத்தை பற்றியெல்லாம் பேசுவது வழக்கம். அதுபோன்று ஒரு முறை அதில் நடந்த ஒரு உரையாடல், செலின் ஒரு சிறிய ஓஸ்தியில் கடவுள் எப்படி எவ்வாறு இருக்க முடியும் என்ற கேள்வியை எழுப்புகிறார். அதற்கு தெரேசா கூறுகிறார், கடவுள் எல்லாம் வல்லவராக இருக்கிறார்.
அப்போ அதுக்கு பொருள் என்ன என்று செலின் கேட்கிறார். அதற்கு தெரேசா கூறுகிறார், தான் விரும்பிய அனைத்தையும் செய்யக்கூடியவர் என்று பொருள் கொடுக்கிறார். இன்னும் அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது சிறு வயதிலே திருப்பலியின் மீதும் மந்திரித்து கொடுக்கக்கூடிய அப்பத்தின் மீதும் அவளுக்கு இருந்த ஆர்வத்தை நாம் பார்க்க முடிகிறது. சிறுமியாக இருந்ததால் ஆலயத்திற்கு அவளை எடுத்துச் செல்வதில்லை. ஆகவே அவளுடைய தாய் காலை ஆறு மணிக்குள்ள திருப்பலிக்கு சென்று வந்து விடுவார்கள். மற்ற சகோதரிகள் மற்ற பெரும் திருப்பலிகளுக்கு செல்வது வழக்கம். ஆக இவள் என்ன செய்வாள், வீட்டிலிருந்து கொண்டு தன்னுடைய சகோதரி செலின் வருவதற்காக காத்து கொண்டிருப்பாள். கதவிற்கு அருகிலே நின்று கொண்டு செலின் வந்த உடனே அவளிடம் மந்திரித்த அப்பத்தை எனக்கு கொடு என்று ஓடிச் சென்று கேட்பது வழக்கம். ஏனென்றால் பிரான்ஸ் நாட்டிலே மக்கள் அதிகமாக பங்கெடுக்கின்ற திருப்பலியில் அப்பங்களை மந்திரித்து கொடுப்பது வழக்கம். நற்கருணை அல்ல, மாறாக அப்பங்களை மந்திரித்து கொடுப்பது வழக்கம். ஆனால் இவள் அதை எப்படி கருதினாள் என்றால், அந்த அப்பத்தை, மந்திரித்த அப்பத்தை தான் உண்ணுகின்ற பொழுது திருப்பலியில் பங்கெடுப்பதாக அவள் உணர்ந்து கொள்ளுகின்றாள். ஆகவே தான் அந்த அப்பத்திற்காக காத்து நிற்கின்றாள். ஆனால் ஒரு நாள் செலின் அப்பம் வாங்க மறந்து விடுகின்றாள், வாங்கவில்லை. வந்து கேட்கின்றாள், அப்பமை கொடு என்று கேட்கின்ற பொழுது செலின் சொல்லுகின்றாள், நான் இன்று மறந்து விட்டேன் என்று சொல்ல கோபப்படாமல், சரி மந்திரித்த அப்பத்தை நீ கொண்டு வரலையா, அப்படின்னா நீயே அப்பத்தை மந்திரித்து எனக்கு கொடு என்று என்று சொல்லுகின்றாள். உடனடியாக செலின் உணவு பெட்டியை திறந்து ரொட்டியை எடுத்து அதில் சிறு துண்டை வெட்டி மங்கள வார்த்தை சொல்லி அவளிடம் கொடுக்கின்றாள். தெரேசா சிலுவை அடையாளம் வரைந்து அதை பெற்றுக் கொள்ளுகின்றாள். இந்த நிகழ்வு எந்த அளவிற்கு சிறு வயதிலேயே அவள் இயேசு மீது பற்று கொண்டிருக்கின்றாள், அன்பு கொண்டிருக்கின்றாள் என்பதை வெளிப்படுத்துகின்றது. அன்புக்குரியவர்களே, அடுத்த பகுதியில் மீண்டும் சந்திப்போம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.